சீனாவின் சில முக்கிய நகரங்கள் நீரில் மூழ்கி வருவதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஆய்வொன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. வெள்ளம், மழை, கடல் மட்டம் உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் இவ்வாறாக சீனாவில் சில முக்கிய நகரங்கள் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சீனாவின் இந்த நிலை தொடர்ந்தால் பல மில்லியன் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. சீனாவின் முக்கிய நகரங்களில் உள்ள நாற்பத்தி ஐந்து நகர்ப்புற நிலப்பரப்பில் ஆண்டிற்கு மூன்று மில்லிமீட்டர் வரை நீரில் மூழ்குவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. தற்போது சீனாவில் உள்ள நகரங்களில் தொள்ளாயிரம் மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் வாழ்கின்றனர். சிறிய அளவில் நிலப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் நகர கட்டமைப்பில் கடுமையான நெருக்கடி வரும் என்று ஆய்வை நடத்திய அதிகாரிகள் கூறுகின்றனர். இயற்கை பேரிடர்களால் சீனா ஆண்டிற்கு ஒரு மில்லியன் டாலர் இழப்பை எதிர்நோக்குகிறது. அடுத்த நூற்றாண்டில் சீனாவின் கடலோர பகுதியில் உள்ள கால் பங்கு இடங்கள் கடல் மட்ட உயர்வால் பாதிக்கப்படலாம். இதனால் பல நெருக்கடிகளை சீனா சந்திக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு பகுதியில் உள்ள டியான்சின் நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. டியான்சின் நகரங்களில் பதினைந்து மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் வாழ்கின்றனர். இதேவேளை உலகளாவிய ரீதியில் நாற்பத்தி நான்கு கடலோர நகரங்கள் பாதிப்புகளை எதிர்நோக்குவதாகவும் அவற்றின் முப்பது ஆசியாவில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.